இன்னும் 7 மினிட்ஸ் இருக்குது. இந்த மினிட்ஸில் ஒரு சின்ன ஒரு வீடியோ. இன்றைக்கி நான் வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 89 சார்ஜ் இருக்குது, சார்ஜிங் பாயிண்ட்ஸ் இருக்குது. இது வந்து 100 பாயிண்டில் இருக்குது. 15.2 கிலோமீட்டர்ஸ் வந்து நான் ரன் ஆகி வந்திருக்கேன். அதாவது 11% சார்ஜில் 15.2 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இது கொஞ்சம் எக்ஸஸ் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் நான் வந்து எங்கேயுமே ஸ்பீட் பிரேக் இல்லாமல், சார்ஜஸ் எங்கேயுமே வந்து இது இல்லாமல் நிறுத்தாமல் வந்தேன்னா, இது வந்து 5% நம்ம வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். முடியாது. சரி, நேற்று எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து எனக்கு வந்து ஒரு டியூ கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. வேணாம் நீங்கள் கட்டாதீங்க, ஏன்னா என்னை கடவுள் சிக்ஷிக்கிறாரு, நான் வந்து கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் தான் கட்டணும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் கஷ்டம் வரும், ஏன்னா கடவுள் என்னை சிக்ஷிக்கிறார் அப்படின்னு சொன்னேன். அவங்க கேட்கல. வீட்டுக்கு வந்து என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க டியூக்கு. அதனால் வந்து நீ இந்த டியூவை கட்டி முடி, ஒரு டியூவை அடுத்த மாதம் பார்த்து எப்படியாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் டியூவை கட்டு. அதுக்கு அடுத்த மாதம் என்னோட நினப்பில் அதுக்கு அடுத்த மாதத்துல வந்து எங்கள் அம்மா அப்பா உட்காந்து அவங்க கொடுத்த அந்த காசை ரிட்டர்ன் பே பண்ணணுன்ற மைண்டில் இருக்குது. பே பண்ண கடவுள் கிருபை பண்ணுவாங்க. நேற்று போட்ட வீடியோ, உங்களுக்கு போட்ட வீடியோ ஒரு 7 நிமிஷம் இருக்குது நம்மக்கிட்ட. என்ன போட்டிருக்கு? ஹாரிஸ்பர்க் எப்படி போகிறது, அமெரிக்கன் விசா 10 இயர்ஸ்க்கு டூரிஸ்ட் விசாவா விசிட்டர் விசா எப்படி வாங்குறது அப்படின்னு பரல தகப்பனே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஹாரிஸ்பர்க் எப்படி நான் போகிறது, எங்கே நான் ஒரு சேல்ஸ்மேனாக இந்த கம்பெனியில் நான் மாறணும், அதுக்கு நான் எப்படி செய்கிறது? ஆக்சுவலி எனக்கு எழுத வராது இங்கிலீஷ், படிக்க வரும், ஓரளவுக்கு பேசுவேன், ஓரளவுக்கு புரிஞ்சுக்குவேன். இதை நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி BYU பாத்வேயில் எதனா ஒரு இங்கிலீஷ் கோர்ஸ் எடுத்து அதை முடித்தேன்னா எனக்கு ஈஸியாக வந்து சான்சஸ் உண்டு. BY pathway வந்து நம்ம லைஃப்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயமா இருக்குது. நம்ம ஸ்பிரிச்சுவலாக வந்து க்ரோத் ஆகிறதுக்கும், இப்போ நான் கஷ்டப்பட்டுருக்க இந்த நிலமையிலேருந்து என்னை க்ரோத் பண்ணுறதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போகணும்னு நினைக்கிற அந்த அமெரிக்காவுக்கு கூட நான் போகிறதுக்கு அந்த BY pathway help பண்ணும். அது ஃபுல்லாக ஆன்லைன் கோர்ஸ் தான். I think அது இல்லைனா கூட எப்படியாச்சுன்னா நான் க்ரோத் ஆகணும், கடவுள் தான் ஹெல்ப் பண்ணுவார். நேற்று ஃபுல்லாக வந்து 2 பேர் சேர்ந்து என்னை மொக்க பண்ணாங்க. அப்படி இருந்தும் என்னை வந்து கடவுள் வந்து கைவிடாமல், நான் சொல்கிறது தான் உண்மை. விசிட்டர் வீசா யூஎஸ்க்கு 10 years அப்படின்னு நான் சொன்னேன், ட்ரூ ஆச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நம்மளுக்கு நிறைய இடுக்கண் பிரச்சனைகள் வருதுன்னா அந்த பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து ஒருநிலைப்படுத்தி அதுதான் உண்மை, உண்மைதான், அது பொய் இல்லை அப்படின்றது போது அதை நம்ம அழுத்த திருத்தமாக சொல்லும் போது அதுலேருந்து நம்ம அநேக காரியங்கள் கற்றுக்கணும். அந்த அழுத்த திருத்தத்தில் அழுத்தமாக நம்ம சொன்னாதான் அதோட விஷயம் உண்மைன்றது வெளிப்படையாக இருக்குது. பூமியில் வாழ்கிறதுக்கு இன்னொரு இதையும் சொல்லியிருக்கார் கடவுள், பழுகி பெருகுங்க தான் சொல்லியிருக்காரு. பழுகி பெருகி பூமியை நிரப்புங்க தான் சொல்லியிருக்காரு கடவுள். ஆனால் நம்ம அதை செய்யாமல் நம்ம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம். அவர் வருகை சமீபமாக இருக்குது. நம்ம ஒருத்தர் கூட அவரை பற்றி தெரியாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அவருடைய குழந்தைகள் எல்லாம். நம்மளுக்கு பூமியில் அப்பா அம்மான்னு இருப்பாங்க. அவங்க ஒரு காலம் நம்ம க்ரோத் ஆகிற வரைக்கும் சுற்றிக்கிடுவாங்க. மீதி இருக்க போகிறதுனா கடவுள்கிட்ட தான். அவர்கிட்ட இருக்கும்போது நம்ம ஏஞ்சல் போல் இருப்போம்.
யாரு அந்த சரி.
இதுதான் சொல்கிற உண்மையான விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களிடமிருந்து விடைபெறுவது சினி பாண்டியன். எங்கள் அப்பா பேர், என் பேர் தாவீது. பாய்.